பராசக்தி மட்டுமின்றி அதற்கு முன்னதாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த எதிர்நீச்சல், காக்கி சட்டை, வேலைக்காரன், மாவீரன், அமரன் ஆகிய படங்களின் தலைப்பும் பழைய படங்களில் இருந்து எடுக்கப்பட்டதுதான். அந்த வரிசையில் தற்போது சிவகார்த்திகேயனின் இருபத்தி மூன்றாவது படத்தின் தலைப்பும் பழைய பட டைட்டிலாக இருக்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி பதினேழாம் தேதி நடிகர் சிவகார்த்திகேயனின் பிறந்தநாள் அன்று அப்படத்தின் டைட்டில் வெளியிடப்படும் என அறிவித்துள்ளனர். அது என்ன டைட்டில் என்கிற தகவல் தற்போது லீக் ஆகி இருக்கிறது. அதன்படி எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ படத்திற்கு சிகரம் என பெயரிடப்பட்டிருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. ஏற்கனவே சிகரம் என்ற தலைப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எஸ் பி பாலசுப்ரமணியம் நடிப்பில் ஒரு படம் வெளியானது. அப்படத்தை அனந்த் இயக்கியிருந்தார். இப்படத்திற்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் தான் இசையமைத்தும் இருந்தார். தற்போது நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின் அதே தலைப்பு சிவகார்த்திகேயன் படத்துக்கு வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.